السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. الحمد لله. அல்லாஹுடைய பேருதவியால் இன்றைய வகுப்பில் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அஹ்சருல் முஹ்தஸராத்தி ஃபில் ஹயவானாத் வத்துயூர் வல் ஹஷராத்தில் முஹர்ரமத்தி அக்லுஹா, உண்பதற்கு தடை செய்யப்பட்ட விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் தொடர்பான சுருக்கமான பாடநூல். இந்த பாடநூலிலிருந்து 30 முதல் பார்க்க இருக்கின்றோம். 30வது உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினம் அல் ஜர்பூ. பாடத்தின் மூலமாக உயிரினங்களின் பெயர்களை நாம தெரிந்து கொள்கிறோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல் ஜர்பூ என்று சொன்னால் கொறிணி என்று தமிழில் அதற்கு பெயர். வஹுவ, இந்த ஜர்பூ என்பது எப்படி இருக்கும் என்பது அந்த அடிக்குறிப்பில் கொடுத்திருக்காங்க. அல் ஜர்பூ வயுகாலு சொல்லப்படும் அல் யர்பூ, ஜர்பூ அல் யர்பூ தாபத்துன் அலா ஹைஅத்தில் ஃபஅரி, எலியின் தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். வ அக்பரு மின்ஹு, எலியை விட கொஞ்சம், அதாவது பெரியதாக, மிக பெரியதாக இருக்கும், எலியை விட பெரியது. வலஹு தன்புன் தவீலுன், தனபுன் தவீலுன், அதற்கு நீளமான வால் இருக்கும், வால். கசீருல் யதைனி, அதனுடைய முன்னங்கைகள் இரண்டும் குட்டையானதாக இருக்கும். தவீலு ரிஜ்லைன், இரண்டு கால்களும் நீளமானதாக இருக்கும். கால் நீளமாக இருக்கும், முன்னங்கை அதாவது அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கால் வந்து கை வந்து குட்டையாக இருக்கும். யஅகுலு நபாத்தாத், தாவரங்களை சாப்பிடும். வல் ஹஷராத், பூச்சிகளையும் சாப்பிடும். நபாத் தாவரம் மற்றும் ஹஷராத் தாவரங்கள் பூச்சிகளை உண்ணக்கூடிய வகையை சார்ந்த உயிரினம். உந்துர் தாஜல் அரூசி லிஸ்ஸபீதி ரஹிமஹுல்லா.
வஹுவ, இந்த ஜர்பூ தமிழில் வந்து கொறிணி என்று சொல்லுவாங்க, கொறிணி. வஹுவ முஸ்தஹ்பசுன், இதெல்லாம் வந்து இந்த கிராமங்களில் வாழக்கூடிய உயிரினங்கள். இப்போ நம்ம இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த மாதிரியான உயிரினங்களை என்ன செய்றாங்கன்னா சாப்பிட்றாங்க, சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. விவசாயிகள், இன்னும் பட்டிக்காட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் இந்த மாதிரியான உயிரினங்களை பிடித்து அதை சுட்டு சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஏன்னா நான் ஒரு ஊர்ல தொழுகை வைத்து ஒரு காலத்துல, அப்ப அந்த ஊர் ரொம்ப ஒரு கிராமம், கரண்டு கூட இருக்காது. அந்த ஊர்ல உள்ள மக்கள் இந்த மாதிரியான உயிரினங்களை பிடித்து சுட்டு சாப்பிட்றது ஒரு வழமையா இருக்கு. நகரப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய குழம்பு கூட அவங்கள்ட்ட கிடையாது. அவங்களுடைய குழம்பு ஆணம் என்பது அது வந்து ரசத்தை போலதான் இருக்குது கறி குழம்பு. அந்த அளவுக்கு அவங்க வந்து சோறை நல்லா நிறைய, அதாவது சோறை வந்து நிறைய சாப்பிட்றாங்க, குழம்பை வந்து கூட்டு மாதிரி வைத்துக் கொள்கிறார்கள். அந்த மாதிரியான அவங்க ஒரு பழக்கத்துல இருக்கிறாங்க. அவங்க இன்னும் வந்து உண்பதில் மேல்நிலைக்கு செல்லவில்லை. அவங்களுடைய மாமிச உணவுகளாக கோழி, அதே போல வந்து ஆட்டு இறைச்சிகள் கிடைப்பதை விட இந்த மாதிரியான உயிரினங்களை பிடித்து சாப்பிடுவது அந்த மக்கள்கிட்ட காணப்படுது. அந்த மாதிரியான வகையை சார்ந்தது தான் இதுவும், எலியினுடைய வகையை சார்ந்தது. ஆனா எலியை விட பார்ப்பதுக்கு எலி போல இருக்கும், ஆனா எலியை விட பெரியதாக பெரியதாக இருக்கும். வஹுவ முஸ்தஹ்பசுன், இது அருவருப்பாக கருதப்பட்ட உயிரினமாகும், அருவருப்பான உயிரினமாகும். வயஅகுலுல் ஹஷராத், பூச்சிகளை சாப்பிடும். வஹுவ முஸ்தக்தருன் ஃபீ காலிபி திபாஇன் நுஃபூஸ், மனங்களின் இயல்பு நிலையிலேயே, பெரும்பாலும் இயல்பு நிலையில் அருவருப்பாக காணப்படும் உயிரினமாகும். வல் ஆதாரு ஃபீஹி தஈஃபத்துன், இந்த உயிரினத்தை சாப்பிடலாம் என்று வரக்கூடிய, இந்த உயிரினம் தொடர்பாக வரக்கூடிய அசர்கள், சஹாபாக்களுடைய கூற்றுகள் என்பது தஈஃபத்துன், பலவீனமானவைகளாகும். வஹாதா கவுலுல் ஹனஃபியத்தி, இந்த மேல சொல்லப்பட்ட இந்த உயிரினம் அருவருப்பாக கருதப்பட்டது, இதை உண்பது கூடாது என்ற இந்த கருத்தாகிறது ஹனஃபுகளுடைய, ஹனஃபி மதுஹபினுடைய கூற்றாக இருக்கிறது. வரிவாயத்துன் அனில் இமாமி அஹ்மத, இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா அவர்களிடமிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஜர்பூ அல்லது எர்பூ லிஅன்னஹு யுஷ்பிஹுல் ஃபஅர, அது எலியை போன்று இருக்கும். எலியை போன்று இருக்கின்ற காரணத்தினால் இது என்னவாக கருதப்படுகிறது? உண்பதற்கு ஹராமான உணவாக கருதப்படுகிறது. 21வது உயிரினம், 31வது உயிரினம் இப்னு இர்ஸ். இப்னு இர்ஸ் இதை நம்ம போன வகுப்புகளிலேயே பார்த்துருக்கோம். இப்னு இர்ஸ் அப்படின்னு சொன்னா வீசல் இங்கிலீஷில், தமிழ்ல வந்து மரநாய் போன்று இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் இப்னு இர்ஸ். வஹுவ, இந்த இப்னு இர்ஸ் இருக்குதே, துவைபத்துன், கவனிங்க, தாபத்தினுடைய தஸ்கீர், தாபா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? உயிரினம். அதனுடைய தஸ்கீர் சிறிய உயிரினம் என்று சொல்வதற்காக வரக்கூடிய வசன் அமைப்பு தான் துவைபத்துன். துவைபத்துன் சிறிய உயிரினமாகும். ரகீகத்துன் ரொம்ப மெல்லியதாக அது இருக்கும், மென்மையானதாக இருக்கும். துஆதில் ஃபஅர, எலியை விரோதம் கொள்ளும். எலியை என்ன செய்யும்? அது விரோதம் கொண்டு ததுகுலு ஹுஜ்ரஹு, எலி பொந்துக்குள்ள அது நுழையும். துஹ்ரிஜுஹு, உள்ள இருக்கக்கூடிய எலி என்ன செய்யும்? உள்ள இருந்து வெளியேற்றும். யஹ்ரும அக்லுஹு, அதை இப்னு இர்ஸை உண்பது ஹராமாகும். ஏனென்றால் லிஅன்னஹு யன்ஹஷு பினாபிஹி, தன்னுடைய பற்களால் அது என்ன செய்யும் சொன்னா கொதறும். அந்த உயிரினத்தை என்ன செய்யும்? நம்ம பார்க்கிறோம், அது இந்த பூனை என்ன செய்யும்? எலியை பிடித்து கொதறுமா இல்லையா? அந்த மாதிரி இதுவும் பற்களால் கொதறும், கொலையிடும், கீறி அதை வந்து சிதறச் செய்யும், கொறிக்கும் என்ற அர்த்தம்லாம் இதுக்கு சொல்லலாம். ஒயக்குல லஹ்ம, லஹம் மாமிசத்தை சாப்பிடும். பஹுவ தாஹிலுன், இந்த இப்னு இர்ஸ் அது தாஹிலுன் ஃபி உமூமின் நஹி அனி சிபாஇ, உண்பதை விட்டும் தடை செய்யப்பட்ட வன விலங்குகளில் பொதுவாக இது நுழையக்கூடியது. ஏனென்றால் லிஅன்னஹு யுஸ்தஹ்பசு ஃபில் அக்லி, உண்பதிலே இது அருவருப்பாக கருதப்படும். ஃபஜ்தமஅ ஃபீஹி முக்ததியானி லிதஹ்ரீமிஹி, இப்னு இர்ஸை உண்பது ஹராம் என்பதில் இரண்டு காரணங்கள் ஒன்று சேர்ந்துள்ளன. ஒன்று என்ன? அது மாமிசத்தை சாப்பிடக்கூடிய, கோரி கிழிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இரண்டாவது காரணம் என்ன? அது அசுத்தமாக கருதப்படும் உயிரினமாக இருக்கிறது.
வஹுவ கவுலுல் ஹனஃபியத்தி, மேல சொல்லப்பட்ட இந்த கூற்று வந்து ஹனஃபியத்தி, ஹனஃபி மத்ஹபை சார்ந்த கூற்றாகும். வல் ஹனாபிலத்தி, ஹம்பலி மத்ஹபை சார்ந்த அறிஞர்களின் கூற்றாகும். பாரக்கல்லாஹு. 32வது உயிரினம். இப்ப இந்த இடத்துல நம்ம ஊர்ல உள்ளவங்க சொல்ற மாதிரி வழிகட்ட நிறைய சொல்லக்கூடாது. ஹனஃபி மதுஹ இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா, இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவங்களா மார்க்கம்னு சொல்லக்கூடாது. நம்முடைய மார்க்கம் என்பது எப்படி பின்பற்ற வேண்டும்? குர்ஆன் சுன்னா, அந்த சுன்னாவை சஹாபாக்கள் புரிந்த புரிதலிலும் அதை அழகான முறையில் எவ்வாறு பின்வந்த இமாம்கள் பின்பற்றினார்களோ அந்த முறையில் பின்பற்ற வேண்டும். ஏன்னா இப்னு ஈசா பத்தி குர்ஆன்ல பேசப்பட்டிருக்குதா, ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்றெல்லாம் என்ன செய்யக்கூடாது, கேள்விகளை கேட்டு தேவையில்லாத விவாதங்களுக்கு செல்லக்கூடாது. இது தொடர்பாக குர்ஆன் ஹதீஸை பின்பற்றிய முன் சென்ற உலமாக்கள் குர்ஆன் ஹதீஸை அழகான முறையில் பின்பற்றிய, அதை கவனிக்கணும், அழகான முறையில் பின்பற்றிய முன் சென்ற உலமாக்கள் குர்ஆன் ஹதீஸுக்கு முரண்படாமல் சொல்லி இருக்கக்கூடிய கூற்றுகளை எடுத்து நடப்பது வழிகேட்டிலிருந்து நம்மை பாதுகாக்கும். இமாமுனா இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி சாலிஹுல் ஃபௌசான் அவர்களிடம் ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா, சாலிஹுல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா அவங்ககிட்ட அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி கேட்கப்பட்ட போது என்ன சொன்னாங்க? அல்லாஹு தஆலா அவர்கள் மீது மிக விசாலமான கருணையை காட்டுவானாங்க, அவர்கள் நம்முடைய இமாமுனா, நம்முடைய இமாம் அவங்க என்று அவர்கள் சொன்னார்கள். குதுவத்துனான்னு சொன்னாங்களா? இமாமுனா, நம்முடைய தலைவர் என்பதாக ஷேக் சாலிஹுல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா அவர்கள் கூறினார்கள். அன் நிம்சு, அன் நிம்சுன்னா கீரிப்பிள்ளை. கீரிப்பிள்ளைலாம் சாப்பிடுவாங்க இந்த நரிக்குறவர்கள். நம்ம ஊர்ல கீரிப்பிள்ளை பிடித்து என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. ஆனா அது கூடாது, சாப்பிடுவது கூடாது. இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். இதை அவங்க சாப்பிட்றதுனால சில அந்த குணமெல்லாம் வரலாம், வெளிப்படலாம். அல்லாஹ் பாதுகாப்பான. வஹுவ, இந்த நிம்ஸ் இருக்குதே, ஹயவானுன் ததியுன் தொவீலுன், நீளமான பாலூட்டக்கூடிய ஒரு உயிரினமாகும். பாலூட்டக்கூடிய உயிரினமாகும். லஹு தைலுன் தவீலுன் ஐதா, மேலும் அதற்கு நீளமான தைல் வால் உண்டு, நீளமான வால் உண்டு. அதுக்கு நீளமா வால் இருக்கும் கீரிப்பிள்ளைக்கு. மினல் ஹயவானாத்தி ஆக்கிலத்தில் லுஹூமி, மாமிசங்களை உண்ணக்கூடிய உயிரினங்களில் விலங்குகளில் உள்ளதாகும். யதகஸ்ஸா அலன் நபாத்தி, தாவரங்களையும் உணவாக உட்கொள்ளும். வல் ஹயவானாத்தி ஸகீரத்தி, சிறிய உயிரினங்களையும் அது என்ன செய்யும்? சாப்பிடும். அது எந்த அளவுக்குன்னு சொன்னா வயசிலு பிஹில் அம்ரு, அதனுடைய செயல்பாடு இல அக்லில் ஹையாத்தி, பாம்பை சாப்பிட்ற வரைக்கும் செல்லும். அது பாம்பை என்ன செய்யும்? அதை பிடித்து கிரிப்பில் சாப்பிடும். வஹுவ மின் ஃபஸீலத்தி சம்மூரியாத், இது வந்து எந்த குடும்பத்தை எந்த வகையை சார்ந்தன்னு சொன்னா சம்மூரியாத் அப்படின்னு சொன்னா இந்த நரி, அதோடைய முகம் இதே போல நரி நரி போல இதனுடைய முகத்தை ஜாடையில் இருக்கக்கூடிய வகையை சார்ந்தது. சம்மூரியாத் கீரிப்பிள்ளையுடைய முகம் சாடையில் இருக்கக்கூடிய உயிரினங்களுடைய வகையை சார்ந்தது. 33வது உயிரினம் அந்நீசு. அந்நீஸ் அந்நீசு வந்து வஹுவ குன்ஃபுது தஹ்மு. அந்நீசு அந்நைசு மன்னிக்கணும், அந்நைசு அந்நைசு ஏன்னா நம்ம தமிழ்லயே நிறைய உயிரினங்களுடைய பேர் நம்ம மக்களுக்கே தெரியாது. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துல உயிரினங்கள் கூட இந்த மாதிரியான விலங்குகள் கூட வாழக்கூடிய சூழல் கிடையாது. கட்டடங்கள் அதிகமாகிவிட்டது, குடியிருப்புகள் அதிகமாகிவிட்ட காரணத்தினால் நிறைய உயிரினங்கள் மக்களை விட்டும் தூரமா போயிடுச்சு. ஆமா, இப்ப சிலது அழிந்து விட்டது. இது கிராமப்புறங்கள்ல காணப்படும். பெரும்பாலும் கிராமப்புறங்களில் வயல்களில் இந்த மாதிரியான உயிரினங்கள் காணப்படுகின்றன. அந்நைசு அந்நைசு என்பது முள்ளம்பன்றி தான். ஏற்கனவே குன்ஃபுத் பார்த்திருக்கோம் தானே, குன்ஃபுத் தான். வஹுவல் குன்ஃபுது தஹ்மு, கொஞ்சம் பெருத்த முள்ளம்பன்றி. லஹு கிதாஉன், லஹு அதற்கு உண்டு, கிதாஉன் மினல் அஷ்வாக்கில் ஹாத்ததி, கூர்மையான முற்கள் அதை சூழ்ந்ததாக இருக்கும். அதை சூழ்ந்து என்ன இருக்கும் தா? கூர்மையான முற்கள் இருக்கும். வஹுவ இந்த அந்நைசு முள்ளம்பன்றி யக்குலும் நபாத்தாத் வல் ஃபவாகிஹ, தாவரங்களையும் பழங்களையும் சாப்பிடும். வல் ஹஷராத், பூச்சிகளையும் சாப்பிடும். வஸ்ஸஹாலிய, சஹாலின்னு என்ன மீனிங்? போன வகுப்புல பார்த்தோமே, படிச்சிருக்கோம். என்ன மீனிங்மா? பல்லிகள், பல்லிகளையும் சாப்பிடும். வஸ்ஸஹாலிய ذாத்தில் ஹஜ்மி ஸகீரா, ஹஜ்ம் அதனுடைய உடல் அமைப்பில் சிறியதான உடல் அமைப்பை கொண்டுள்ள பல்லிகளையும் சாப்பிடும். வஹுவ அன்வாஉன், அதுல பல வகைகள் இருக்குது. எதுலமா? நைசுல, நைசுல பல வகைகள் இருக்குது. வயஹ்ருமு பிஜமீஇ அன்வாஇஹி, அதனுடைய அனைத்து வகைகளுமே உண்பது தடையாகும், கூடாது. முள்ளம்பன்றினுடைய அனைத்து வகைகளையும் உண்பது கூடாது. 34வது உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினம் அல் வபுரு. அல் வபுரு, அல் வபுருண்டா என்ன? இது வந்து பூனையை விட சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அல் வபுரு. இது எலியை போல இருக்கும், எலியை போல இருக்கும், ஆனா பூனையை விட சின்னதாக இருக்கும். இதெல்லாம் அல் வபுருன்னு நீங்க கூகுளில் சர்ச் பண்ணாலே வந்து அதனுடைய ஃபோட்டோலாம் வருது. அதனால நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம். இன்ஷால்லா நம்ம தமிழில் போடும்போது இந்த அல் வபுரு ஃபோட்டோ எல்லாவற்றையும் போட்டு இன்ஷா அல்லாஹ் அதை நாம தமிழ் படுத்துவோம். அல்லாஹ் உதவி செய்வானாக. அல் வபுரு பிஃபத்ஹில் வாவி, வாவுக்கு ஃபத்ஹா வைத்து வாசிக்க வேண்டும். வ தஸ்கீனில் பாஇ, பாவுக்கு சுக்குன் வைத்து வாசிக்க வேண்டும். வபுர் இருக்கிறதே அஸ்கரு மினல் ஹிர்ரி, பூனையை விட மிக சிறியதாக இருக்கும். அக்ஹலுல் ஐனி, கண்கள் கருமையாக இருக்கும். கண்கள் எப்படி இருக்கும்? சுருமா இட்டதை போல இருக்கும். கசீரு தனபி, தனபுனா வால், தனபுக்கு மீனிங் என்னமா? வால். வால் வந்து குட்டையாக இருக்கும். வஹுவ முஹர்ரமுன், இந்த உயிரினம் உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினமாகும். ஃபீ ரிவாயத்தின் இந்தல் ஹனாபிலத்தி, ஹனாபிலா ஹன்பலி அறிஞர்களிடத்தில் உள்ள அறிவிப்பிலே இது தடை செய்யப்பட்ட உயிரினமாகும். அதற்கான காரணம் லிஅன்னஹு யுஷ்பிஹுல் ஃபஅர, அன்றைய காலகட்டத்தில் இந்த அளவிற்கு துல்லியமாக மார்க்க அறிஞர்கள் ஆய்வு செய்து மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, தெளிவான வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறாங்க. லிஅன்னஹு ஏனென்றால் இந்த வபுர் இருக்குதே யுஷ்பிஹுல் ஃபஅர, எலிக்கு ஒப்பாக இருக்கும். வஹுவ தகதா அலா குல்லி மினல் ஃபாகிஹதி, பழங்களில் அனைத்து வகையான பழங்களையும் அது உண்ணும். வ அவ்ராக்கில் அஷ்ஜாரி, மரங்களின் இலைகளை உண்ணும். வல் ஹஷராத்தி, பூச்சிகளையும் உண்ணும். வஸ்ஸஹாலி, பல்லிகளையும் உண்ணும். வ கதாலிக், அதே போல பைது துயூரி, பறவைகளின் முட்டைகளையும் என்ன செய்யும்? அது சாப்பிடும். வ கதாலிக், அதே போல பைத துயூர், பயிருக்கு பன்மை துயூர் பறவைகள், பீத் பைத். 35வது உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினம் அஸ்ஸம்மூர், சபில் என்று இதற்கு சொல்லப்படும். அஸ்ஸம்மூர், அஸ்ஸம்மூர் நெட்ல சர்ச் பண்ணாலே வரும். ஹுவ ஹயவானுன் ததியுன், பாலூட்டக்கூடிய உயிரினமாகும். மின் ஃபசீலத்தில் இர்சியாத், இர்சியாத்துடைய வகைகளை சார்ந்ததாகும். இப்னு இர்ஸ் படிச்சோமா இல்லையா? நரி, நரி. இப்னு இர்ஸ் வந்து அந்த மரநாயுடைய இப்னு இர்ஸ் அந்த வீசல் மரநாய் உடைய வகை, நரியினுடைய அந்த முகம் முகசாடை வரக்கூடிய வகையை சார்ந்த ஒரு உயிரினமாகும். யஅகுலுல் லஹ்ம, மாமிசத்தை உண்ணும். வயஸ்தாதுல் அரானிப, அர்னபுக்கு பன்மை அரானிப், முயல்களை வேட்டையாடும், முயல்களை வேட்டையாடும் மாமிசத்தை உண்ணக்கூடிய ஒரு உயிரினமாகும் சம்மூர். இந்த உயிரினத்தை உண்பது கூடாது. இன்ஷா அல்லாஹ் சிறிய இடைவேளைக்கு பிறகு இரண்டாவது பாடநூலை நாம் பார்க்கலாம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்னைக்கு உண்பதற்கு தடை செய்யப்பட்ட உயிரினங்களில் 5 உயிரினங்களை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த 5 உயிரினங்களில் பெரும்பாலான உயிரினங்கள் நமக்கு கூட வாழக்கூடிய நமக்கு தெரிந்த பழக்கப்பட்ட உயிரினங்கள் கிடையாது. இருந்தாலும் கிராமப்புறங்களில் அதிகமாக காணப்படும். இதை நரிக்குறவர்கள் போன்றவர்கள் இந்த மாதிரியான உயிரினங்களை உண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாம் இந்த சட்டங்களை தெரிந்து கொள்ள இந்த பாடத்தின் மூலமாக நாம் முயற்சி செய்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நல்ல பயனை நமக்கு தருவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.